Hello hi, welcome back to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் early pregnancy symptoms பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களோட பீரியட் மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் நீங்கள் கர்ப்பமாக இருக்கும் பட்சத்தில் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கர்ப்பமாக இருக்கிற எல்லாருக்குமே இந்த அறிகுறிகள் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சில பேருக்கு எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாமல் கூட இருக்கலாம். சிம்டம் நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெஸ்டில் பெயின் தான். ஸோ சில பேருக்கு வந்து பிரெஸ்ட் மொத்தமாகவே வந்து பெயின் இருக்கும். சில பேருக்கு அந்த நிப்பிள் பெயின் மட்டும்தான் வந்திருக்கும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு வந்து நிப்பிள் பெயின் தான் வந்து அதிகமாக இருந்துச்சு. நிப்பிளில் வந்து டச் பண்ணோம் அப்படின்னாலே அவ்வளோ பெயினாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சிம்டம் எனக்கு இருந்துச்சு. சில பேருக்கு பிரெஸ்ட் ஃபுல்லாகவே பெயினாக இருந்திருக்கு அப்படின்னும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரெஸ்ட் ஆர் அந்த நிப்பிள் பெயின், அதுக்கப்புறமா உங்களோட பிரெஸ்ட்டோட சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது. ஸோ இந்த ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா ப்ரெக்னென்சிக்கான அறிகுறிகள் தான். சிம்டம் நம்பர் 2 வந்துட்டு ஸ்பாட்டிங். ஸ்பாட்டிங் மீன்ஸ் உங்களுக்கு லைட்டாக ப்ரௌன் கலர் டிஸ்சார்ஜ் இருக்கலாம், இல்லை அப்படின்னா ரெட் கலரில் கூட டிஸ்சார்ஜ் இருக்கலாம். அதாவது லைட் ப்ளீடிங் வந்து இருக்கலாம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா எதனால் வருது அப்படின்னா உங்களோட கரு வந்து கருப்பையில் ஒட்டுறதுனால தான் வரும். ஸோ நமக்கு வந்து அந்த யூட்ரஸில் வந்து ஒரு ப்ரொசீஜராக நடந்துட்டு இருக்கும். 14th டே உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்குது அப்படிங்கும்போது அங்கே எக் ஸ்பெர்ம் மீட் பண்ணி அந்த டியூப்பில் தான் நமக்கு பேபி ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறமா அந்த பேபி அங்கேருந்து உருண்டு வந்து யூட்ரஸில் கர்ப்பப்பை சுவரில் வந்து ஒட்டி வளர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி கர்ப்பப்பை சுவரில் பதியும் போது அந்த இடத்துல லைட்டாக ஸ்பாட்டிங் இருக்கலாம். ஸோ அந்த டைம் வந்துட்டு எல்லாருக்கும் ஸ்பாட்டிங் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. சில பேருக்கு ஸ்டார்டிங்லேயே இந்த ஸ்பாட்டிங் இருக்கும், சில பேருக்கு வந்துட்டு கொஞ்சம் டிலே ஆகும், சில பேருக்கு அந்த ஸ்பாட்டிங் இல்லாமல் கூட இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தங்களை பொறுத்து டிஃப்ரெண்ட் ஆகும். பட் இந்த ஸ்பாட்டிங் இருந்துச்சு அப்படின்னாலும் அது வந்து ப்ரெக்னென்சிக்கான ஒரு சிம்டம் தான். சிம்டம் நம்பர் 3 வந்துட்டு நாசியா, அதாவது குமட்டல் இருக்கும். வாந்தி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா குமட்டல் இருக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம நாசியா அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறமா டயர்ட்னஸ், மயக்கம் வர மாதிரி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் எதனால் வருது அப்படின்னா நமக்கு வந்து பேபி வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே பீட்டா HCG அப்படிங்கிற ஹார்மோன் வந்து ஃபஸ்ட்டு ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ புதுசாக நம்ம உடம்புல ஒரு ஹார்மோன் வந்து உருவாக ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது நம்ம உடம்பு அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால தான் புதுசாக ஒரு ஹார்மோன் நம்ம உடம்புல உருவாக ஆரம்பிச்சதுமே நமக்கு வந்து வெளியே சிம்டம்ஸ் காமிக்கும். அதாவது இந்த மாதிரி நாசியா, டயர்ட்னஸ், தலை சுத்தல், இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து காமிக்கும். சில பேருக்கு வந்துட்டு ஒரு 10%, ஒரு 20% பீப்புளுக்கு பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு சிம்டம்ஸ் இந்த மாதிரி சிம்டம்ஸ் இல்லாமல் இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி ஒரு 70 to 80% பீப்புளுக்கு இந்த சிம்டம்ஸ் வந்து இருக்கும். இதுக்கு ரீசன் வந்துட்டு நம்ம உடம்புல புதுசாக வந்திருக்க அந்த பீட்டா HCG hormone. Next பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக நமக்கு வந்து கிராம்ப்ஸ் இருக்கும். உங்களோட அடி வயிற்றுல லைட்டாக வந்து வலி இருக்கலாம். அதுக்கப்புறமா ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன். ஸோ இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னா நம்மளோட யூட்ரஸ் வந்து பெருசாக ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது பேபி வந்து நம்ம கர்ப்பப்பை சுவரில் ஒட்டி வளர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம யூட்ரஸ் வந்து கொஞ்சம் பெருசாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி யூட்ரஸ் பெருசாக ஆரம்பிக்கும் போது லைட்டாக அடி வயிற்றுல வந்து வலி இருக்கலாம், அதாவது சின்ன சின்ன கிராம்ப்ஸ் வந்து இருக்கலாம். அதுக்கப்புறமா யூரினேஷன், ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன், யூரின் வர மாதிரி வந்து ஃபீல் ஆகும். ஸோ இது எதனால இருக்குது அப்படின்னா நம்மளோட யூட்ரஸ்க்கு கீழே தான் வந்து சிறுநீர் பை இருக்கும். அந்த சிறுநீர் பை யூட்ரஸ் பெருசாகும் போது சிறுநீர் பை அழுத்தப்படும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அடிக்கடி யூரின் வர மாதிரி வந்து ஃபீல் இருக்கலாம். ஸோ இதுவுமே வந்துட்டு ஒரு ப்ரெக்னன்சியோட சிம்டம் தான். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த வெள்ளைப்படுதல், அதுக்கப்புறமா துடைவலி, முதுகு வலி, ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸும் வந்து இருக்கும். வெள்ளைப்படுதல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் டீட்டெயிலாக சொல்லலை, லிங்க் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் இருக்கலாம். அப்புறமா உங்களுக்கு உடம்புல வந்து பெயின் இருக்கலாம், முதுகு வலி. சில பேருக்குலாம் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே முதுகு வலி இருக்கும். அதுக்கப்புறமா இந்த தொடை பகுதியிலையும் வந்து வலிகள் இருக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு மூட் ஸ்விங்ஸ் இருக்கலாம், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கலாம், ஹெட்டேக் இருக்கலாம். நம்மளோட பேபி வந்து வளர ஆரம்பிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து அடுத்த உடனே உருவாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் உருவாக ஆரம்பிக்கும் போது நமக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும், அதாவது மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்து இருக்கும். அதை தவிர இந்த மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் இருக்கும். இதெல்லாமே இந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால தான். நம்ம உடம்புல பீட்டா HCG hormone இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்லாம் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகுது அப்படிங்கும்போது அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால தான் வந்து இந்த மூட் ஸ்விங்ஸ் ப்ராப்ளம் வருது. அதுக்கப்புறம் கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் வர்றது, தலைவலியும் கூட சில பேருக்கு வந்து இருக்கலாம். ஸோ இதெல்லாம் கூட ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ் தான். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டு பீரியட். உங்களோட பீரியட் மிஸ் ஆகிறத வச்சு தான் உங்களோட ப்ரெக்னன்சியை கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ என்னதான் உங்களுக்கு சிம்டம்ஸ் இருந்தாலுமே பீரியட் மிஸ் ஆகுதா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். மிஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு யூரின் டெஸ்ட் பண்ணுறது மூலமாகவோ இல்லை பிளட் டெஸ்ட் பண்ணுறது மூலமாகவோ நம்மளோட ப்ரெக்னன்சியை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அது ரெண்டுலேயுமே உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரில அப்படிங்கும்போது ஸ்கேன் மூலமாக வந்து டாக்டர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நமக்கு வந்து யூரின் டெஸ்ட்டு என்னைக்கு எப்போ பண்ணால் கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்னா உங்களோட பீரியட் மிஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 to 3 டேஸ்லேருந்து சில பேருக்கு 25 நாளில் 25வது நாள் அவங்க வந்து யூரின் டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா கூட கன்ஃபார்மாக வந்து தெரிஞ்சிடும். அதாவது டபுள் லைன் வந்து வந்துடும். நான் வந்து 28 டேஸில் வந்து ஒரு ஆர்வத்தில் பண்ணி எனக்குமே டபுள் லைன் வந்து வந்துருந்துச்சு. ஆனால் அதுக்காக எல்லாருக்கும் வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ரொம்ப ஏர்லியாக செக் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அங்கே ராங் ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ உங்களோட பீரியட் மிஸ் ஆகி ஒரு 3 நாள்லேருந்து ஒரு 5 நாளுக்குள்ள நீங்கள் வந்து யூரின் டெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அந்த டபுள் லைன் வந்து வரலாம். சம்டைம்ஸ் லேட் ஆகும். ரீசன் வந்துட்டு சப்போஸ் உங்களுக்கு பேபி லேட்டாக ஃபார்ம் ஆகியிருக்கு, அந்த பீட்டா HCG ஹார்மோனோட அளவு வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 10 டேஸ் வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் உங்களோட பீரியட் மிஸ் ஆனதுலேருந்து ஒரு 10 டேஸ் வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஏர்லியாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், எனக்கு வந்து யூரினில் தெரியலை, இல்லை நான் வேறு ஏதாவது டெஸ்ட் பண்ண விரும்புகிறேன் அப்படிங்கும்போது பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பிளட் டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பீரியட் மிஸ் ஆனால் அடுத்த நாளே நீங்கள் போய் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அக்யூரேட்டாக வந்து தெரியும். அதாவது யூரின் டெஸ்ட்டை விடையும் பிளட் டெஸ்ட்டில் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக ரிசல்ட் தெரியும். பீரியட் மிஸ் ஆனாலும் நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேராக ஒரு 10% பீப்புளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. எப்பெல்லாம் அந்த வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு செகண்ட் ப்ரெக்னென்சியாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு பீரியட் ரெகுலராக இருக்கும், பட் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இது வந்து எல்லாருக்கும் இருக்கும் அப்படிங்கிறது இல்லை, ரேராக நான் சொல்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் வந்து சொல்கிறேன். அப்படி சில பேருக்கு வந்து செகண்ட் ப்ரெக்னென்சியில் இந்த மாதிரி பீரியட் ரெகுலராக இருக்கும், பட் நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க. இது வந்து நான் என்னோட சரௌண்டிங்லேயே பீப்புள்ஸ் வந்து பார்த்துருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச 2 பீப்புள்ஸ் வந்து இப்படி இருந்திருக்காங்க. அதாவது 2 பேருமே வந்து செகண்ட் அவங்களுக்கு பீரியட் ரெகுலராக இருந்திருக்கு. அவங்களுக்கு அவங்க வயிறு பெருசாகிற வரைக்குமே அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறதே தெரியல. வயிறு பெருசாக ஆரம்பிக்க ஆரம்பிக்க தான் என்ன நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னா Ectopic pregnancy, அதாவது டியூப்லேயே குழந்தை வந்துட்டு ஃபார்ம் ஆகும்ல ஸ்டார்டிங்கில் ஓவுலேஷன் முடிஞ்சதுமே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஓவுலேஷன் முடிஞ்சதும் டியூப்பில் தான் நமக்கு பேபி ஃபார்ம் ஆகும். அந்த கருமுட்டையும் செமனை மீட் பண்ணக்கூடிய இடம் வந்து அந்த டியூப். ஸோ அந்த ஃபெலோப்பியன் டியூப்லேயே பேபி ஃபார்ம் ஆகிட்டு அங்கேருந்து உருண்டு வந்து கர்ப்பப்பை சுவரில் பதிஞ்சு வளர ஆரம்பிக்கணும். ஆனால் அப்படி வராமல் அந்த ஃபெலோப்பியன் டியூப்லேயே பேபி இருந்து வளர ஆரம்பிக்கும் போது அதை தான் நம்ம வந்து Ectopic pregnancy அப்படின்னு சொல்லுவோம். அதிலிருந்து பேபி பெருசாக பெருசாக டியூப் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். ஸோ சில பேருக்குலாம் அதனால அந்த டியூப்பை கூட ரிமூவ் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி Ectopic pregnancy பற்றி ஆல்ரெடி நான் டீட்டெயிலாக வீடியோ கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா ப்ரெக்னன்சிக்கு நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ நீங்கள் வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆனாலும், இப்போ பீரியட் மிஸ் ஆகி உங்களோட ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு 10லேருந்து 20 நாளுக்குள்ளே நீங்கள் ஸ்கேன் பண்ணி பேபி எங்கே இருக்காங்க, யூட்ரஸ்க்கு நம்ம கர்ப்பப்பை சுவரில் பதிஞ்சு வளர ஆரம்பிச்சிட்டாங்களா இல்லை டியூப்லேயே இருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த Ectopic pregnancy இருந்தவங்களுக்கும் பீரியட் வந்து ரெகுலராக இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால அவங்க அந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணிக்கல, அதாவது பீரியட் ரெகுலராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரெக்னன்சி கூட செக் பண்ணலை. ரொம்ப வயிறு வலி ஜாஸ்தி ஆனதுக்கு அப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வயிறு வலி அப்படின்னு போகும்போது தான் இப்படி டியூப்ல பேபி இருக்கிறதே அவங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி செகண்ட் ப்ரெக்னன்சியில் பீரியட் வந்து ரெகுலராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் Ectopic pregnancy, so இதுலேயும் வந்துட்டு பீரியட் உங்களுக்கு ரெகுலராக இருக்கும், பட் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருக்கும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ரேராக சில பீப்புளுக்கு இப்படியும் இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ இதோட டீட்டெயில்ஸ், Ectopic ப்ரெக்னன்சியோட டீட்டெயில்ஸ், வெள்ளைப்படுதலோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much. என் கூட ஏதாவது ஷேர் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். Thank you so much.